வணக்கங்க. வாங்க நம்மளுக்கு இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா குளு குளுன்னு ஒரு அருமையான குழம்பு. ஆமாங்க, நீங்கள் இதுவரை இந்த குழம்புக்கு இந்த காய் உபயோகப்படுத்தலைன்னா நீ கண்டிப்பாக உபயோகப்படுத்தி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். ஆமாங்க, நாம் இப்போ பார்க்க போகிறது கோவக்காய் மோர் குழம்பு. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கலாம். பச்சை மிளகா, சீரகம், இஞ்சி எடுத்துருக்குங்க. பூண்டு சேர்த்துக்குங்க. நீங்கள் பச்சை மிளகாவை ஒரு 3 இல்லை 4 சேர்த்துக்குங்க. இப்போ பருப்பு, துவரம் பருப்பு, அரிசி இருக்கு இல்லையா, நீ புழுங்கரிசியோ பச்சரிசியோ எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. இப்போ அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிக்குங்க. அதே மாதிரி பச்சை மிளகா கீரியும் சேர்ப்போங்க. அதனால் காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. நைஸாக இருக்கணுங்க. இப்போ தாளிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்குங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் ஒவ்வொரு டீஸ்பூன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரியட்டுங்க. சின்ன வெங்காயத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ட்ரெடிஷ்னல் குழம்பு செய்யும்போது நம்ம பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்முடைய மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் ஒரு 5 பச்சை மிளகாவை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னா தாளிக்கும் போதே உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. பொதுவாக நாம் இந்த மோர் குழம்பு வைக்கும்போது வெள்ளை பூசணிக்காய், சொரக்காய், அப்புறம் பீர்க்கங்காய் அதிகமாக வடை போட்டு வைப்போம். ஆனால் நீங்கள் ஒரு முறை இந்த காயை போட்டு மோர் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய் சாப்பிடாத குழந்தைகளும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போது ஆமாங்க, நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காய் சேர்த்துக்கலாம். கோவக்காய் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியங்க. அதே நேரம் சுகர் இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக கோவக்காய் சாப்பிடணுங்க. பாவக்காய் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு கோவக்காய் முக்கியங்க. கோவக்காய் சின்ன நறுக்கி சேர்த்துக்குங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் கோவக்காவை ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்தா போதுங்க, அதிகமாக தேவைப்படாதுங்க. நீங்கள் கோவக்காய் சேர்த்துருக்கீங்கன்னு அந்தளவுக்கு தெரியாதுங்க. ஏன்னா டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்குங்க, வித்தியாசப்படாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு மூடி வச்சு வேக விடலாம். கோவக்காய் 10 நிமிஷம் வந்துருங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குங்க. நம்ம கோவக்காய் சேர்த்துருக்கனால கொஞ்சம் காரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அரிசியும் துவரம்பருப்பும், அதை இப்போ சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துருங்க. நல்லா கலந்துடுங்க. கரைசல் சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. எப்பவுமே நம்ம கொதி விடுறதுன்னா இந்த நேரத்தில் விடணுங்க. ஆனால் தயிர் சேர்த்த பிறகு கொதிக்கக்கூடாதுங்க. அதனால் இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. மசாலா வாசனை போயிடுச்சுங்க. இன்னும் தண்ணி பத்தலைங்க. நல்லா வெந்து கெட்டியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த நேரம் நல்லா கொதிக்கலாங்க. நம்ம பருப்புலாம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. நான் தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. ஒரு கால் மூடி அளவுக்குங்க. இப்போ சேர்த்துக்கலாம். கோவக்காய் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போது தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மோர் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த கோவக்காய் மோர் குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டான சூப்பரான மோர் குழம்புங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த குழம்ப நல்லா கொதிக்க வச்சு செய்கிறதுனால 2 நாளைக்கு இந்த குழம்பு அப்படியே கெடாதுங்க. நல்லாவே இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நான் தயிரை நல்லா அடித்து மோராக எடுத்துருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் தான் இப்போ சேர்க்கணுங்க. மோர் சேர்த்துட்டு அப்படியே பொங்கி வரணுங்க. நுர கட்டின பிறகு ஆஃப் பண்ணிடணுங்க. நம்ம பாட்டி காலத்துலேருந்து செய்கிற மெத்தட் இதுதாங்க. தயிரோ மோரோ சேர்த்துட்டு கொதிக்க விடக்கூடாதுங்க. நல்லா நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துட்டு மூடி வைக்கலாம். நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். 2 நாளைக்கு குழம்பு அப்படியே இருக்குங்க. மோர் குழம்ப லைட்டாக சூடு பண்ணி வச்சாலும் இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாங்க. உப்பு காரம் சரியாக இருக்குங்க. பாருங்கள், கொதிக்கக்கூடாதுங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நுர கட்டினா போதுங்க. நீங்கள் இதில் தயிரும் மோரை சேர்த்துட்டு கொதிக்க விட்டிங்கன்னா திரிஞ்சு போயிருங்க. அதில் தான் சேர்க்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி கொதிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி வந்த பிறகு கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம கோவக்காய் மோர் குழம்பு வாசனை அப்படி தூக்கலாக இருக்குங்க. குழம்பு ரெடி. அடுத்து என்ன சாப்பிட வேண்டியது தானே? ஓகேங்க, சாதம் வச்சுருக்கேங்க. இப்போ மோர் குழம்ப அப்படியே ஊற்றிக்கலாங்க. எப்பவுமே மோர் குழம்ப நல்லா பரவலாக ஊற்றி சாப்பிடணுங்க. இந்த குழம்ப பெசரி சாப்பிடக்கூடாதுங்க. நல்லா ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடணுங்க.
ஓகேங்க, ரொம்ப டேஸ்டியான இந்த கோவக்காய் மோர் குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக மஷ்ரூம் 65 செஞ்சுருக்கேங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.